ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் அன்பு மகளே, இந்த சாயப்பா உன்னோடு பேச வேண்டும் என் செல்லமே. நான் சொல்வதை தனியாக கேள், யாரிடமும் சொல்லாதே என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா என் அன்பு மகளின் வீட்டிற்கு மகிழ்ச்சி என்ற தீபத்தை ஏற்ற இதோ வந்துவிட்டேன். உன்னை இப்போது சூழ்ந்துள்ள துன்பங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக்கி விடுவேன். இனி கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் எல்லாம் இருந்த இடம் காணாமலேயே போய்விடும். உனக்காக நான் குறித்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. ஆம் செல்லமே, இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் அனைத்தும் உன்னை தேடி வரும். கவலைப்படாதே, பயப்படாமல் இந்த வாழ்க்கையை கடந்து செல். ஆம் மகளே, வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளுக்கு நீ எடுக்கும் அவசரமான முடிவும் ஒரு காரணமாக. எப்போதும் எதையும் நிதானமாக யோசி, பொறுமையாக முடிவெடு. ஒருவர் உன் மனம் காயப்படும்படியோ அல்லது நீ செய்யாத தவறுக்காகவோ உன்னை குறை கூறினாலோ அவர்களை விட்டு நகன்று விடு. அவர்களிடம் பேசாமல் சென்று விடு. உன் மனம் காயத்துடன் இருக்கும்போது நீ அவர்களிடம் அன்பாக பேச நினைத்தால் கூட ஒரு சில நேரம் உன்னையே அறியாமல் வார்த்தைகளால் கோபம் வெளிப்படும். உன் கோபத்தால் பிறர் மனதை காயப்படுத்துவது தவறு. பிறர் மனம் காயப்பட்டால் அதற்கான கர்ம வினைகளை நீதான் அனுபவிக்க வேண்டும். கோபம் வரும் சமயத்தில் சாயி சாயி என்று என் நாமத்தை கூறு. உன் மனம் சாந்தி அடைந்து விடும். நல்லதொரு சிந்தனைகள் பிறக்கும், தெளிவு கிடைக்கும் என் செல்லமே. யோசித்துப்பார். கோபப்பட்டால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? பொறுமையாக மட்டும் இரு. நீச்சல் தெரியாமல் ஆற்றில் குதித்தவன் போல் துன்பத்திலும் வழிகளிலும் நீ தத்தளிப்பதை நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டமான மனநிலையில் இருந்து நீ வெளியே வர வேண்டும் என் செல்லமே. அப்போதுதான் இந்த சாயப்பா உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் அருகில் இருப்பதையும் நான் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வது புரியும். புரிகிறதா? நிச்சயமாக அந்த சமயத்தில் உனக்கான வேண்டுதல்களை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன். அதே சமயத்தில் என் செல்ல மகளே, உன் பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து நினைத்து உன் நிம்மதியை தொலைக்கிறாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழும் வாழ்க்கையை புண்ணாக்கி காயப்படுத்தி வைத்துள்ளாய். இவற்றையெல்லாம் எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே?
இப்படி இருப்பதால் தான் வாழ்க்கையே உனக்கு நரகமாக தெரிகிறது. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை அறவே மறந்துவிடு. அதை போட்டு கிண்டி கிளற வேண்டாம். வெளியில் உள்ளவர்களுக்காக வேஷம் போட்டால் நிம்மதி போய்விடும், ஏன் தொலைந்தே போய்விடும், வேறு சூழ்நிலையை உருவாக்கும். அதனால் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அமைதியாக சென்றுவிடு என் மகளே. ஆனாலும் அந்த அமைதியை ஏற்காமல் சில பேர் இருப்பார்கள். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் உன்னிடத்தில் சகஜமாக பேசி பழகிவிட்டார்கள் அல்லவா? அதனால் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. உனக்கு பிடித்த மாதிரியே எல்லோரும் இருக்க மாட்டார்கள். புரிகிறதா? அவர்கள் செய்யும் செயல்கள் சில விஷயங்கள் உனக்கு வருத்தப்படுமோ அல்லது கோபத்தையோ ஏற்படுத்தியது என்றால் அதை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவதே நல்லது என் செல்லமே. நீ மாறினால்தானே உன் மீது எனக்கு நம்பிக்கை வரும். இந்த சாயப்பா சொல்வதை மட்டும் நீ கேள். மற்றவை நீ கேட்ட அனைத்தும் உனக்கு நான் நிச்சயமாக தருவேன். எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்துள்ளாய்தானே, உன் நம்பிக்கையை என்றும் இந்த சாயப்பா வீணடிக்க மாட்டேன். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. உனக்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன்னை சந்திப்பேன். நீ கேட்டதை தரப்போகிறேன். மகிழ்ச்சியுடன் இரு. காலமும் நேரமும் உன் வேண்டுதல்களுக்கு பதிலளிக்க வந்துவிட்டது. உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரப்போகிறேன். அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இது வெறும் பேச்சு இல்லை, இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் மகளே, உனக்கு நான் தரும் பரிசு நிராகரிக்காமல் என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாகத்தான் இதோ உனக்கு நல்ல நாளாக வந்துவிட்டது. நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் செல்லமே. உனக்கான அதிர்ஷ்ட நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த பணம் உன்னிடம் வந்து சேரும். நீ எடுக்கும் சில முடிவுகளை உன்னுடைய பெற்றோர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாதே. சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு கஷ்டமாக இருக்கிறதே, எந்த ஒரு காரியம் செய்தாலும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் மட்டுமே தோன்றுகிறது என்றால் அப்படியெல்லாம் புலம்ப வேண்டாம். உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான பதில் உன்னிடத்தில்தான் இருக்கிறது. உன்னோடும் இந்த சாயப்பா இருக்கும்போது இவற்றையெல்லாம் நினைத்து நீ வருந்தி உன் காலத்தை வீணாக்காதே.
வாழ்க்கையில் சில துன்பங்களை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்று நான் கற்றுக் கொடுப்பேன் உனக்கு. ஆனால் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுக்கப் போகின்றாய் என்பது அது உன் கையில்தான் இருக்கிறது. வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் அத்தனை கேள்விகளுக்கும் உன்னிடம்தான் பதில்கள் ஒளிந்துள்ளது என் மகளே. நீ ஒருவருக்கு தீங்கு செய்தால் அது எனக்கே தீங்கு செய்வதற்கான சமம். நீ ஒருவருக்கு செய்யும் உதவியும் நன்மைகளை செய்தால் அது என்னையே வந்து சேரும். வாழ்க்கையில் ஒன்றை செய்வதற்கு ஒரு முடிவை எடுத்து விட்டாய் என்றால், அதை எடுக்கப் போகின்றாய் என்றால் ஒரு செயலில் மட்டும் கவனத்தை செலுத்து. ஒரே நேரத்தில் பலவிதமான செயல்களில் உன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டாம். நீ தேடும் உறவு, ஆம் மகளே, நீ தேடும் உறவு ஒன்று இப்போது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. என் செல்ல மகளே, நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் காத்திருப்பதற்கான பலனை நீ அடையப் போகிறாய். இறுதியில் உன் உண்மையான அன்பு ஜெயித்து விட்டது. சந்தோஷம்தானே? பல நாட்களாக உன் மனதை நோகடித்த பல பெரிய பிரச்சனை ஒன்றும் இப்பொழுது தீரப்போகிறது என் செல்லமே. உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் அமையப் போகிறது. உனக்கான அதிர்ஷ்ட நேரங்களும் நீ எதிர்பார்த்த பணம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உனக்கு உன்னை சுற்றி உள்ளவர்கள், நெருங்கிய நண்பர்கள் உனக்கு உதவி செய்வார்கள். நிச்சயமாக நீ எடுக்கும் சில முடிவுகளை உன் பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். உன் எதிர்காலம் பிறகு பார் சிறப்பாக அமையப்போகிறது. நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாகத்தான் இதோ உனக்கு நல்ல நாளாக அமைந்து விட்டது. ஆகவே நான் சொல்வதை என் செல்ல மகளோடு பேச வேண்டும், ஆவலாக இருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? தனியாக கேள் என்று சொன்னேன், யாரிடமும் சொல்லாதே என்று சொன்னேன். அதை நீ முழுமையாக நான் சொல்வதை கேட்டு பலனடைந்து விட்டாய் என் செல்லமே. இது சாயப்பாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.